இங்க ஒரு வித்தியாசமான தத்துவம். சில வருஷ காமத்துக்காக தாம்பத்தியத்துக்காக பல வருட நீண்ட கால உடல் பொருள் ஆவி அனைத்தையும் நம்ம நஷ்டப்படுத்துறோமா? இந்த சிந்தனை நிறைய பேருக்கு வரும். ஒரு நடு வயதுல வயதான காலத்துல வரும். அதுக்காக இந்த விஷயத்த சொல்றோம். ஆமா, அதை உண்மைன்னு வச்சுக்கோ. இந்த மனநிலை தான் பல பேருக்கு இறுதி காலத்துல வரும். இதை புரியாம தான் இதுதான் வாழ்க்கை அப்படின்னு பல பேர் வாழ்ந்துட்டு இருக்கோம். கேவலம் இந்த காமத்திற்காக சில வருடங்கள் தாம்பத்திய வாழ்க்கையை நடத்தின பாவத்திற்காக பிள்ளைங்களை பெத்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களுக்காக தன்னோட வாழ்க்கையில அதிக காலத்தை சகிச்சுக்கிட்டு விட்டு கொடுத்துக்கிட்டு தியாகம் செஞ்சுக்கிட்டு வாழ்றோம். இதுதான் வாழ்க்கையின் தாத்பரியம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அந்த மாதிரி பிள்ளைகளுக்காக வாழ்ற பெற்றோர்கள் தான் ஏராளம். 90% மேல அவங்க தான். இதற்கு காரணம், யாரும் தேவை முடிஞ்ச உடனே ஒருத்தர் கட்டுப்பாட்டுல இன்னொருத்தர் வாழ்றதை விரும்புறது இல்லை. இது யதார்த்தம். பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, புருஷனா இருந்தாலும் சரி, அவங்க தேவை முடிஞ்ச உடனே இன்னொருத்தர் என்ன கட்டுப்படுத்துறது? படிக்கிறதுக்கான காசு வேணும், பேப்பர் வேணும், பேனா வேணுமா, சம்பளம் என்னன்னு கேட்டா எப்படி சம்பளத்தை கேட்கலாம் அப்படிமா, எவ்வளவுப்பா பணம் கையில எப்படி எப்படி கேட்கலாம் அப்படிமா. ஆனா அது காசு இல்லாதப்ப அப்ப வந்து அது அவர் இந்த செலவு குறைச்சு எனக்கு தரக்கூடாதா அப்படிமா. அதனால யாருமே அவங்க தேவை முடிஞ்சோடனே ஒருத்தர் கட்டுப்பாட்டுல ஒருத்தர் வாழ்றதை விரும்புறதே இல்லை. இன்னொருத்தர் அறிவுரை சொல்றதையோ தன்னை கட்டுப்படுத்துவதையோ கட்டளையிடுவதையோ மற்ற விரும்புறதே இல்லை. பணிவிடைகள் செய்வது அடிமைத்தனம் அப்படிங்கிற கருத்துல வந்து இன்னைக்கு இருக்கவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ரயில் பெட்டில இன்ஜினா இருந்து முன்னோக்கி குடும்பத்தை நடத்தி கொண்டு போறதை வந்து குடும்பப்படுத்துறத்தனம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவருடைய சர்வாதிகாரங்கிறாங்க, தன்னை அடிப்பணியை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு பின்னாடி இருக்க பெட்டிங்க நினைச்சுக்குது. இதுதான் இறையருள் வாசித்து ரொம்ப அருமையா சொல்லுவாரு. இந்த உன் ஆன்மா வேற, அது வேற ஆன்மாப்பா. நீ உன் புள்ள நினைச்சிட்டு இருக்க, அது உன் வயிற்றுல பிறந்து வந்தாலும் அது வேற ஆன்மா. அது தனித்தனி குணங்களை கொண்டது, தனித்தனி கர்ம வினைகளை கொண்டது. அவங்க வந்து உன்னோடய உன்கிட்டயே பிறந்து உன்கிட்டயே வாழ்ந்தாலும் டிபெண்டா இருந்து இண்டிபெண்டா வரும்போது அது உன் வயிற்றுலே பிறந்திருந்தாலும் வெவ்வேறு ஆன்மாக்கள் வந்து அது சுயமாக வாழும் காலம் வந்த உடனே அதற்குண்டான பருவம் மெச்சூர் ஆன உடனே அது தான் யார் அப்படிங்கறத வந்து அதுக்கு அதை வந்து காட்டிடும். அது வழியை பார்த்துட்டு அது போகதான் பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறையருள் வாசித்த சொல்லுவார்.